வணக்கம் என் அன்பு நண்பர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். இந்த அருமையான பிப்ரவரி மாதத்திலே உங்களை சந்திப்பதிலே எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி உண்டு. இந்த நேரத்திலே கூட உங்களோடு நான் தேவனுடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இந்த மாதத்திற்காக நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிற கர்த்தருடைய வார்த்தை என்னவென்றால், லேவியராகமம் இருபத்தி ஆறாவது அதிகாரம் வசனம் மூன்று முதல் ஐந்து வரை. லேவியராகமம் இருபத்தி ஆறாவது அதிகாரம் வசனம் மூன்று முதல் ஐந்து வரை. இந்த வசனம் சொல்லுகிறது, நீங்கள் என் கட்டளைகளின்படி நடந்து என் கற்பனைகளை கைக்கொண்டு அவைகளின்படி செய்தால் நான் ஏற்ற காலத்தில் உங்களுக்கு மழை பெய்ய பண்ணுவேன். பூமி தன் பலனையும் வெளியிலுள்ள மரங்கள் தங்கள் கனியையும் கொடுக்கும். திராட்சப்பழம் பறிக்கும் காலம் வரைக்கும் போரடிப்பு காலம் இருக்கும். விதைப்பு காலம் வரைக்கும் திராட்சப்பழம் பறிக்கும் காலம் இருக்கும். நீங்கள் உங்கள் அப்பத்தை திருப்தியாக சாப்பிட்டு உங்கள் தேசத்தில் சுகமாய் குடியிருப்பீர்கள். பாருங்க, எத்தனை ஒரு அருமையான தேவனுடைய வாக்குத்தத்தம். இந்த வார்த்தை பார்த்தீர்களானால், இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தை விட்டு புறப்பட்டு கானானை நோக்கி சென்றபோது கர்த்தர் நியாயப்பிரமாணத்தையும் உடன்படிக்கைகளையும் அவர்களுக்கு கொடுக்கிற அந்த வேளையிலே அவர் கொடுத்த வாக்குத்தத்தம். எத்தனை நன்மையை அவர்கள் வாழ்க்கையிலே அவர் கூறுகிறார் என்று பாருங்கள். அவர் சொல்லுகிற ஒவ்வொரு நன்மையை பாருங்க. இது இஸ்ரவேலருக்கு மட்டும் இல்லை, என்று நாம் இயேசு கிறிஸ்துவை நம் சொந்த இரட்சகராக ஆண்டவராக ஏற்றுக்கொண்டோமோ அது முதற்கொண்டு நாமும் ஆபிரகாமின் சந்ததியாக இருக்கிறோம். நாம் தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறோம். நாம் ஆவிக்குரிய இஸ்ரவேலர்களாக இருக்கிறோம். ஸோ இஸ்ரவேலர் என்பது நாம் தான், சரிங்களா? இந்த வார்த்தைகளும் வாக்குத்தத்தங்களும் நம்முடைய வாழ்க்கையிலும் ஆம் என்றும் ஆமென் என்றும் இருக்கின்றது. இப்போ இந்த வார்த்தையை நீங்க பாருங்களேன். இந்த நான்கு ஐந்து வசனங்களை பாருங்களேன். நான்காவது வசனம் லேவியராகமம் இருபத்தாறு நான்கு சொல்லுகிறது, நான் ஏற்ற காலத்தில் உங்களுக்கு மழை பெய்ய பண்ணுவேன், பூமி தன் பலனையும் வெளியிலுள்ள மரங்கள் தங்கள் கனியையும் கொடுக்கும். அதாவது நம்முடைய வாழ்க்கையிலே ஏற்ற காலத்துல நடக்க வேண்டிய காரியத்தை கர்த்தர் நடப்பிப்பாராம். In season whatever the blessing that has to come, அதினதின் காலத்தில் வர வேண்டிய நன்மைகளை கர்த்தர் நமக்கு தருவார் என்று இந்த வசனம் சொல்லுகிறது. அதான் ஏற்ற காலத்தில் மழையை பெய்ய பண்ணுகிறது. நம்முடைய வேலையை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறது, நம்முடைய தொழிலை ஆசீர்வதிக்கிறது. எல்லாருக்கும் இன்க்ரிமெண்ட் வந்து நமக்கு வராமல் இருக்கிறது இல்லை. எல்லாருக்கும் வருகிற நேரத்தில் எல்லாருக்கும் வராட்டினா கூட நமக்கு வரும். கர்த்தர் நம்முடைய வேலையை ஆசீர்வதிக்கிறார். எல்லாருடைய பிஸ்னஸும் உயரும் போது உங்களோட பிஸ்னஸ் உயராமல் இருப்பது இல்லை. யாருக்கு உயர்ந்தாலும் உயராவிட்டாலும் கர்த்தர் உங்களை உயர பண்ணுவார். இப்படி ஏற்ற காலத்தில் மழையை பெய்ய பண்ணுவாராம். ரெண்டாவது என்னது? பூமி தன் பலனை கொடுக்கும். பூமி தன் பலனை கொடுக்கும்னா உங்களுடைய காரியங்கள் பூமி தன் பலனை கொடுக்கும்.
வெளியிலுள்ள மரங்கள் தங்கள் கனியை கொடுக்கும். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, உங்களோட நீங்கள் ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கிறதுக்கான அல்லது உங்களுக்கு தேவையான பணத்தை சம்பாதிக்கிறதுக்கான நல்ல நேர்மையான முயற்சிகள், உங்களுடைய முயற்சிகள் உங்களுக்கு பலனை கொடுக்கும். உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்டை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். இது என்னடா நிறைய ஐஸ்வர்யத்தை பற்றி பேசுகிறார் நீங்கள் நினைக்கலாம். வேதம் முழுவதும் நீங்கள் பார்த்தீங்கன்னா துவக்கம் முதல் முடிவு வரை எந்த மனிதனெல்லாம் கர்த்தரை பற்றி கொண்டானோ, எந்த மனிதர்களெல்லாம் அவரை பற்றி பிடித்து கொண்டார்களோ, அவர்கள் எல்லாரையும் கர்த்தர் ஆசீர்வாதமாக தான் வைத்திருக்கின்றார். ஒருவரையும் அவர் ஒரு ஏழ்மையிலே, கஷ்டத்திலே, நெருக்கத்திலே, பாடுகளுக்குள்ளே வைக்கவில்லை. அப்படி வைத்தாலும் கர்த்தர் அவர்களுக்கு தேவையான எல்லா சப்ளையும் கர்த்தர் கொடுத்து எந்த குறைவும் இல்லாமல் அவர்களை வைத்திருந்தார். எலியா ஒடுக்கப்பட்ட காலத்தில் உலகம் முழுவதும், அன்று இருந்த தேசம் முழுவதும் பஞ்சமாக இருந்து கூட எலியா போஷிக்கப்பட்டார். சாரிபாத் விதவை வீட்டில் இருந்தாலும் அவர் போஷிக்கப்பட்டார், அவர் காப்பாற்றப்பட்டார். கிறிஸ்து ஐஸ்வர்ய சம்பன்னராக இருந்தும் நமக்காக தரித்திரம் என்னும் பாடுகளை ஏற்றுக்கொண்டாலும் அவருடைய வாழ்நாளிலே ஒரு நாளும் ஒரு குறைவும் அவருக்கு இருந்தது கிடையாது. நீங்கள் ஒருவேளை பத்தாயிரம் ரூபாய் பதினஞ்சாயிரம் ரூபாய் தான் பிரதர் சம்பளம் வாங்குறேன், நீங்கள் என்ன இப்படி பிளஸ்ஸிங்கெல்லாம் பேசுகிறீங்க, நீங்கள் பேசுகிறது எனக்கு இல்லை அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, நாம் எவ்வளவு சம்பாதிக்கிறோம் என்பது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. நம்முடைய தலையின் மேல் கர்த்தருடைய ஆசீர்வாதம் இருக்கின்றதா? உங்களுடைய கொஞ்சம் பணத்தை வச்சு கர்த்தர் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பார். நீங்கள் சம்பாதிக்கிறது எவ்வளோ கொஞ்சமாக இருந்தாலும் மற்றவர்களுக்கு இல்லாத ஒரு பெருக்கத்தை, கிருபைகளை கர்த்தர் தருவார். உங்கள் மேலே ஆசீர்வாதத்தை தருவார். பத்து லட்சம் சம்பாதிக்கிற மனுஷனுக்கு இல்லாத அந்த நன்மைகளை, அந்த சமாதானத்தை, அந்த தேவையான எல்லா காரியங்களும் அதினதின் கால காலத்தில் நடக்கிற அந்த கிருபைகளை, எந்த குறைவும் இல்லாமல் வாழ்கிற அந்த வாழ்க்கையை கர்த்தர் உங்களுக்கு தர வல்லவராக இருக்கிறார். அஃப்கோர்ஸ் உங்களை உயர்த்துவார், அஃப்கோர்ஸ் பண ரீதியில் உங்களை உயர்த்துவார். ஆனால் வேதத்தில் இருந்த இப்படி கர்த்தர் ஆசீர்வதித்த எந்த மனுஷனையும் பார்த்தீங்கன்னா, எவ்வளவு ஆசீர்வதிக்கப்பட்டாலும் அவர்கள் பணத்துக்கு பின்னாக ஓடவில்லை. அவர்கள் கர்த்தருக்கு பின்னாக, அவருடைய வார்த்தைக்கு பின்னாக, அவருடைய ஆசீர்வாதத்திற்கு பின்னாக ஓடினார்கள். அவர் ஆசீர்வாதம் என்னும் அந்த வார்த்தைக்கு பின்னாக ஓடினார்கள். அவரை தேடினார்கள், அவர் மேல் நம்பிக்கை கொண்டார்கள். அதனால தான் அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டார்கள். யாக்கோபை பார்த்தீர்களானால், யாக்கோபு அங்கே சேஷ்டபுத்திர பாகத்தை கேட்கிறாரு, கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். ஆனால் பார்த்தீங்கன்னா ஈசாக்குடைய ஈசாக்கிடத்திலிருந்து வந்த அந்த செல்வத்தை யாக்கோபு சுதந்திரித்ததா எங்கேயுமே இல்லை. ஆனாலும் கர்த்தர் அந்த பிசிக்கல் செல்வத்தை யாக்கோபிடத்துல கொடுக்காட்டாலும் அவர் ஆசீர்வதித்தபடினால அவர் சம்பாதித்த கொஞ்சம் பதினாலு வருஷம் எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் அடுத்த ஆறு வருஷத்துல இரண்டு பரிவாரங்களால் அவரை நிரப்பினார். ஆகையினால நமக்கு தேவை அவருடைய அவருடைய கிருபை, அவருடைய ஆசீர்வாதம். இந்த வார்த்தையின்படி கர்த்தர் நிச்சயமாக உங்களை ஆசீர்வதிப்பார். சரி, நான் இன்னும் முடிக்கலை, நம்ம தொடர்ந்து பார்ப்போம். இந்த வசனத்தில் சொல்லுகிறது இல்லையா, பூமி தன் பலனையும் வெளியிலுள்ள மரங்கள் தங்கள் கனியையும் கொடுக்கும். உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்டை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். உங்களுடைய வேலையை, உங்கள் தொழிலை கர்த்தர் ஆசீர்வதிப்பார்.
அடுத்த ஒரு முக்கியமான இந்த ஐந்தாவது வசனம் பாருங்க, லேவியராகமம் இருபத்தாறு ஐந்து. இது சொல்லுகிறது, திராட்சப்பழம் பறிக்கும் காலம் வரைக்கும் போரடிப்பு காலம் இருக்கும். அடுத்து என்ன சொல்கிறது? விதைப்பு காலம் வரைக்கும் திராட்சப்பழம் பறிக்கும் காலம் இருக்கும். நீங்கள் உங்கள் அப்பத்தை திருப்தியாக சாப்பிட்டு உங்கள் தேசத்தில் சுகமாய் குடியிருப்பீர்கள் என்று இந்த வசனம் சொல்லுகிறது. இதுக்கு என்ன அர்த்தம்னா, அந்த காலத்துல இஸ்ரவேலர்களுடைய இந்த விவசாய காரியம் எப்படின்னா, ஒரு சீசன் விதைப்பு சீசன், விதைப்பு விதை விதைத்து அதனுடைய பலனை கோதுமையானாலும் பார்லியானாலும் எந்த பயிர்களானாலும் காய்கனிகள் கனிகள் எப்படி ஆனாலும் ஒரு விதைப்பு அறுப்புன்னு ஒரு சீசன் இருக்கு. ஒரு சீசனுக்கு அது பண்ணுவாங்க. அடுத்த சீசனுக்கு இந்த வசனத்திலிருந்து புரிந்து கொள்கிற ரீதியில் அடுத்த சீசனுக்கு திராட்சை, சரிங்களா? திராட்சை வந்து அவர்கள் மிக ஒரு முக்கியமான பயிராக அவர்கள் கொண்டிருக்கிறார்கள் இல்லையா? கர்த்தர் என்ன சொல்றாரு, இந்த விதைப்பு முடிஞ்சு உங்களுக்கு அறுப்பு வருகிறது இல்லையா, அதுக்கப்புறம் தான் நீங்கள் யூஸ்ஃபுல்லாக இந்த திராட்சையுடைய விதைப்பு அல்லது திராட்சையுடைய பராமரிப்பு துவங்குகிறதா இருக்கும். ஆனால் கர்த்தர் என்ன சொல்றாரு, திராட்சை பழத்தை நீங்கள் பராமரித்து அது கனியாகிற வரைக்கும் நீங்கள் முதற்காலத்திலே பண்ணின அந்த அறுவடையின் போரடிப்பை நீங்கள் செய்து கொண்டே இருப்பீர்கள். அப்போ அவ்வளவு விளைஞ்சிருக்குது, திராட்சை பழ அறுவடை வர வரைக்கும் அந்த விளைச்சலை இன்னும் போரடித்து கொண்டே இருக்கிறார்கள் என்று சொல்லுகிறது. பாருங்க, எத்தனை நிறைவுகளை கர்த்தர் சொல்லுகிறார். இந்த வசனங்களை தொடர்ந்து கீழே பார்த்தீங்கன்னா அப்படி அருமையான ஆசீர்வாதங்களை கர்த்தர் அவருடைய ஜனங்களாகிய நம் மீது கூறுகிறார். அதே போல அடுத்து திராட்சை பழத்தோட ஹார்வெஸ்ட் சீசன் வந்துருச்சு, திராட்சை பழத்தை குலையறுக்கிற சீசன் வந்துருச்சு. அந்த சீசன் பார்த்தீங்கன்னா அது முடிய போகிற சீசன்ல பார்த்தீங்கன்னா இன்னும் விதைப்பு வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடியே தொடங்கிருமா. அதாவது விதை விதைத்து அது விளைந்து அது அறுவடையாகி அதை அறுக்கிற வரைக்கும் இந்த திராட்சை குலையின் அறுவடை உங்களுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லுகிறார். இப்போ கர்த்தர் வந்து அந்த வருடம் முழுவதும் தன்னுடைய ஜனங்களை நிறைவாக நடத்துவதிலே அவர் மிகவும் ஆர்வம் உள்ளவராய் அவர் கிருபையுள்ளவராய் இருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையிலும் இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்கள் பலிக்கட்டும். ஆனால் இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்கள் பலிப்பதற்கு கர்த்தரான ஒரு வார்த்தை சொல்கிறார். அவருடைய வார்த்தையை நாம் முழுமையாக கவனிக்க வேண்டும் இல்லையா? நான்காவது வசனத்தில் அவர் சொல்கிறார் பாருங்க, ஆஹ் மன்னிக்கவும், மூன்றாவது வசனத்துல சொல்லுகிறாரு, நீங்கள் என் கட்டளைகளின்படி நடந்து என் கற்பனைகளை கை கொண்டு அவைகளின்படி செய்தால் இதெல்லாம் நான் பண்ணுவேன் அப்படிங்கிறார். கர்த்தர் ஒருபோதும் பாவத்தை ஒத்து போகிற தேவன் அல்ல. கர்த்தர் ஒருபோதும் பாவத்தோடு ஒப்புரவாகி பாவம் செய்கிற மனிதனோடு பாவன் பாவத்திலேயே வைத்து அவனை ஆசீர்வதிப்பது கிடையாது. கர்த்தர் மன்னிக்கிறவராயிருக்கிறார். கர்த்தர் பாவத்தை வெறுக்கிறவராயிருக்கிறார். ஆகையினால நாம் மனம் திரும்ப வேண்டும். அது ஒரு பக்கம் இருக்கணும். இன்னொரு பக்கம் என்னன்னா, கர்த்தருடைய கற்பனைகளை கட்டளைகளை கை கொள்ளுகிறவர்களாக நம்ம இருக்க வேண்டும். அதை தான் சொல்லுகிறாரு, நீங்கள் என் கட்டளைகளின்படி நடந்து என் கற்பனைகளை கை கொண்டு அவைகளின்படி செய்தால். வேதத்திலே ஆசீர்வதிக்கப்பட்ட எல்லா பரிசுத்தவான்கள், எல்லா நீதிமான்கள், ராஜாக்கள் எல்லாரையும் பார்த்தீங்கன்னா அவர்கள் கர்த்தருடைய கட்டளைகளின்படி நடந்தவர்கள், கர்த்தருடைய கற்பனைகளிலே நடந்தவர்கள், கர்த்தருடைய நீதி நியாயங்களின்படி நடந்தவர்கள். எசேக்கியா ராஜா தன் தகப்பனாகிய தாவீதை போல உத்தமமாயிருந்தான். ஆசா ராஜா தன் தகப்பனாகிய தாவீதை போல அவனுடைய வழிகளிலே உத்தமமாயிருந்தான் என்று வேதம் சொல்லுகிறது. இப்படி கர்த்தருடைய கற்பனைகளில் நடந்த மனிதனை கர்த்தர் விடுவதே கிடையாது, ஆசீர்வதிக்காமல் விடுவதே கிடையாது. என்ன பிரதர், அப்போ நியாயப்பிரமாணத்தை போதிக்கிறீங்களா? நீங்கள் யோசிக்கலாம். நியாயப்பிரமாணத்தை நாம் போதிக்கலை, ஆனால் கர்த்தருடைய நியாயத்தை நாம் கை கொள்ள வேண்டும். நாம் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டோம், நாம் தேவனுடைய பிள்ளைகள் என்பதற்காக பாவ வாழ்க்கையிலோ இல்லை அநீதியான காரியங்களிலேயோ நம்ம ஈடுபட முடியாது. நான் பரிசுத்தராக இருக்கிறது போல நீங்களும் பரிசுத்தராக இருங்கள் என்று வேதத்திலே கர்த்தர் சொல்லுகிறார் இல்லையா? கர்த்தரை போல வாழணும், அவருடைய வழிகளில் அன்பு கூறுகிறது, அவருடைய வழிகளின்படி நடக்கிறது. கர்த்தருக்கு முன்பாக நடந்து கொண்டு உத்தமனாய் இருக்கிற மனுஷனை கர்த்தர் நிச்சயமாக ஆசீர்வதிக்கிறார். அப்படியே இந்த எல்லா ஆசீர்வாதங்களும் நம்முடைய வாழ்க்கையில கடந்து வருவதாக. லேகி லேவியராகமம் இருபத்தி ஆறு மூன்று முதல் ஐந்து வரை உள்ள வசனங்கள், அதை படித்து தியானிங்கள். அதில் கூறப்பட்ட எல்லா ஆசீர்வாதங்களும் கர்த்தருடைய நாமத்தினால் உங்களுடைய வாழ்க்கையிலே பரிபூரணமாய் கடந்து வருவதாக. God bless you. Thank you.